நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் இம்மானுவேல். கடந்த 24 மணி நேரத்தில் நாம் எதிர்பார்த்திருந்ததைப் போலவே தமிழகத்தில் ஆங்காங்கே இடியுடன் கூடிய வெப்பச்சலன மழை பதிவாக இருப்பதை நம்மால் தெள்ள தெளிவாக அறிந்து கொள்ள முடிகிறது. மயிலாடுதுறை மாவட்டத்தில் நேற்று நம்ம மென்ஷன் பண்ணி சொல்லியிருந்தோம். மயிலாடுதுறை மாவட்டத்தின் குறிப்பிட்ட சில பகுதிகளில் வலுவான வெப்பச்சலன மழை பதிவாக இருப்பதையும் நம்மால் உறுதிப்படுத்த முடியுது. அடுத்த 24 மணி நேரத்திலும் தமிழக உட்பகுதிகளின் பல்வேறு இடங்களாக இருக்கட்டும், கடலோர மாவட்டங்களின் சில இடங்களாக இருக்கட்டும், ஆங்காங்கே இடியுடன் கூடிய வெப்பச்சலன மழைக்கு வாய்ப்புகளும் அமைப்புகளும் இருக்கிறது. தற்பொழுதும் பார்த்தீங்கன்னா வங்கக்கடல் பகுதிகளில் ஆந்திரா அருகில சுழற்சியானது நிலவி கொண்டிருக்கிறது. அந்த சுழற்சியும் பார்த்தீங்கன்னாக்கா நிலப்பகுதிகளை அடைந்து மேற்கு நோக்கி நகர இருக்கிறது. இப்போ நாளைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா வெப்பச்சலன மழையின் தீவிரத்தன்மை என்பது சற்று குறைந்து காணப்படும் அப்படிங்கிற மாதிரி தான் நான் வந்து எதிர்பார்க்கிறேன். இதை நம்ம ஏற்கனவே டிஸ்கஸ் பண்ணியிருந்தோம். 26ஆம் தேதி வாக்கில் வெப்பச்சலன மழை சற்று தீவிரம் குறைய தொடங்கலாம் அப்படிங்கிற மாதிரி. ஆல்ரெடி அது தீவிரம் குறைந்து தான் இருக்குது, மேலும் குறையும் அப்படிங்கிறது தான் அதற்கு வந்து அர்த்தம். அதன் பிறகு வரக்கூடிய நாட்களில் இடையே இடையே சில இடங்களில் மழையானது பதிவாகும். அதன் பின்னர் இந்த சுழற்சிகளினுடைய தாக்கம் குறைந்த பிறகு மீண்டும் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு சுழற்சியானது வங்கக்கடல் பகுதிகளில் உருவாகும் அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம எதிர்பார்ப்பை முன்வைக்கிறோம். ஸோ அதனால அக்டோபர் இறுதி வரையில் அதற்கு பிறகு வரக்கூடிய நாட்களில் கூட சில நாட்கள், இப்போ அக்டோபர் 3ஆம் தேதி அல்லது 4ஆம் தேதி வாக்கில் மீண்டும் வெப்பச்சலன மழை தீவிரமடைய வாய்ப்புகள் இருக்கு. இதற்கு இடையில பார்த்தீங்கன்னாக்கா சுழற்சிகள் வந்து உருவாகி கொண்டு தான் இருக்கும். அது நிலப்பகுதிகளை அடைந்து மேற்கு நோக்கி நகர்ந்து கொண்டு தான் இருக்கும். அதனால கர்நாடக மாநில காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளில் கனமழை பதிவாகும். தமிழகத்திற்கான நீர்வரத்து என்பது அதிகரித்து கொண்டே இருக்கும். மேட்டூர் அணையை பொறுத்த வரைக்கும் நான் வந்து சொல்றேன். சரி, அதெல்லாம் இருக்கட்டும். இன்னைக்கு மழை பதிவாக எந்தெந்த பகுதிகளில் வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிறத பார்க்கறதுக்கு முன்பாக நேற்றைய தினம் மணல்மேடுல, இது வந்து மயிலாடுதுறை மாவட்ட பகுதி, அங்கே பார்த்தீங்கன்னாக்கா 58 மில்லிமீட்டர் அளவு மழையானது பதிவாகி இருக்கிறது. மயிலாடுதுறை நகர பகுதிகளில் 41 மில்லிமீட்டர் அளவு மழை பதிவாகி இருக்கிறது என்பது சிறப்பு. இன்றும் அடுத்த 24 மணி நேரத்தில் டெல்டாவின் சில இடங்களில் மழை பதிவாக வாய்ப்புகள் என்பது உண்டு. அதே போல வடமேற்கு உள் மாவட்டங்களிலும் மழையானது பதிவாகலாம். பெங்களூர் மாநகர் மற்றும் அதனுடைய புறநகர் பகுதிகளுக்கும் மழை சாத்தியக்கூறுகள் இருக்கிறது. கிருஷ்ணகிரி மாவட்ட பகுதிகளில், திருப்பத்தூர் மாவட்ட பகுதிகளிலும் ஆங்காங்கே மழைக்கான வாய்ப்புகள் என்பது உண்டு. விழுப்புரம், புதுச்சேரி மாவட்டத்தின் சில இடங்களில் கூட திடீரென மழை பதிவானது என்றால் நீங்கள் ஆச்சரியம் கொள்ள தேவை கிடையாது. அதே போலதான் நெய்வேலி சுற்று வட்டார பகுதிகள் உட்பட கடலூர் மாவட்ட உட்பகுதிகளிலும் கடலூர் மாவட்ட மேற்கு பகுதிகளிலும் கூட சில இடங்களில் மழையானது பதிவாகலாம். இவை தவிர்த்து சிவகங்கை மாவட்டத்தினுடைய சில இடங்களில், புதுக்கோட்டை மாவட்டத்தினுடைய சில இடங்களில், திருவாரூர், அதே போல நாகப்பட்டினம் மற்றும் காரைக்கால் மாவட்டத்தினுடைய சில இடங்களில் கூட மழையானது பதிவாகலாம். தஞ்சாவூர் மாவட்டத்தில் கூட ஓரிரு இடங்களில் மழை பதிவானது என்றால் நீங்கள் ஆச்சரியம் கொள்ள தேவை கிடையாது. சென்னை மாநகரனுடைய புறநகர் பகுதிகள், அதாவது காஞ்சிபுரம் மற்றும் செங்கல்பட்டு மாவட்ட பகுதிகளின் சில இடங்களில் நம்ம மழையை வந்து எதிர்பார்க்கிறோம். இரவு நேரத்தில் இந்த காற்று, அந்த மேகங்களினுடைய நகர்வு எப்படி இருக்குங்கிறத நீங்களே பார்ப்பீங்க. கடல் பகுதிகளில் மழை மேகங்கள் திரளும் சென்னை அருகில். ஸோ அதுதான் வந்து மெயின் பாயிண்ட். ஸோ கடலோரத்தில் இருந்து நீங்கள் வந்து கடலை பார்த்தீங்கன்னாக்கா இடி மின்னல்கள் கூட உங்களுக்கு வந்து தென்படலாம். ஸோ அந்த மாதிரியான அந்த விஷயங்கள்லாம் வந்து இருக்கும். கடலோர பகுதிகளில் அங்கங்கே மழையும் வந்து பதிவாகும். இப்போ மதுராந்தகம் மாதிரியான பகுதிகளில், செங்கல்பட்டு மாவட்ட கடலோர பகுதிகளில், கல்பாக்கம் அருகில், திருவேதிபுரம் கல்பாக்கம் இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில், காஞ்சிபுரத்திற்கு நெருக்கத்தில், சித்தூர் வேலூர் இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளிலும் சில இடங்களில் மழை பதிவாகும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு எக்ஸ்பெக்டேஷன் இருக்குது. நள்ளிரவு அதிகாலை நேரத்தில் டெல்டாவை ஒட்டி இருக்கக்கூடிய கடல் பகுதிகளிலும் மழை மேகங்கள் திரளும். அதே நீங்கள் வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. ஏன்னா சர்க்குலேஷன் இருக்குது, அது வந்து விண்டை வந்து இழுக்குது இல்லையா? ஸோ அதனால தான் இந்த மாதிரியான அந்த டிஃப்ரென்சஸ் நம்மளால வந்து பார்க்க முடியுது. நேற்றுமே அதனுடைய தாக்கத்தினால டெல்டாவில் சில இடங்களில் கனமழையானது பதிவாகி இருக்கிறது. நாளைக்கு ஓரளவிற்கு வெப்பச்சலன மழை குறைவாக இருக்கும். ஆனால் மழையே பதிவாகாது அப்படிங்கிற மாதிரி கிடையாது. சென்னை புதுச்சேரி இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த கிழக்கு கடற்கரை சாலை பகுதிகளில் நாளைக்குமே சில இடங்களில் மழை பதிவாக வாய்ப்புகள் இருக்கிறது. அதே போல மேற்கு தொடர்ச்சி மலை மற்றும் அதனை ஒட்டி இருக்கக்கூடிய சில பகுதிகளிலும் மழையானது பதிவாகலாம். இப்போ கடந்த 24 மணி நேர மழை அளவுகளை பொறுத்தவரையில மணல்மேடு மயிலாடுதுறை மாவட்டம் 58 மில்லிமீட்டர், மயிலாடுதுறை மயிலாடுதுறை மாவட்டம் 41 மில்லிமீட்டர், செம்பனார் கோயில் மயிலாடுதுறை மாவட்டம் 39 மில்லிமீட்டர், தரங்கம்பாடி மயிலாடுதுறை மாவட்டம் 36 மில்லிமீட்டர், சித்தாரல் கன்னியாகுமரி மாவட்டம் 31 மில்லிமீட்டர், பேச்சிப்பாறை அணை கன்னியாகுமரி மாவட்டம் 30 மில்லிமீட்டர், சீர்காழி மயிலாடுதுறை மாவட்டம் 27 மில்லிமீட்டர், ஜெயங்கொண்டம் தாலுகா அலுவலகம் அரியலூர் மாவட்டம் 27 மில்லிமீட்டர், ராசிபுரம் நாமக்கல் மாவட்டம் 25 மில்லிமீட்டர், பாலமோர் கன்னியாகுமரி மாவட்டம் 22 மில்லிமீட்டர், சுருளக்கோடு கன்னியாகுமரி மாவட்டம் 21 மில்லிமீட்டர், பெருஞ்சாணி அணை கன்னியாகுமரி மாவட்டம் 21 மில்லிமீட்டர், முள்ளாங்கினாவிலை கன்னியாகுமரி மாவட்டம் 17 மில்லிமீட்டர், நாகப்பட்டினம் நாகப்பட்டினம் மாவட்டம் 16 மில்லிமீட்டர், அவலாஞ்சி நீலகிரி மாவட்டம் 15 மில்லிமீட்டர். இவை தவிர்த்து அடையாமடை, குளச்சல், ஆம்பூர், ஆம்பூரில் 14 மில்லிமீட்டர், எரணியல், தென்பரநாடு, எம்ரால்டு, சுத்தமல்லி அணை, கோழிப்போர்விளை என பல இடங்களில் மழை வந்து பதிவாக இருக்கிறது. உங்களது பகுதியின் நிலவரத்தை கூட பகிர்ந்து கொள்ளுங்க. அவ்வளோதான் இந்த காணொலியை பொறுத்த வரைக்கும். இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ள வகையில் அமைந்திருக்கும் அப்படிங்கிற மாதிரி நான் வந்து நம்புகிறேன். இந்த மாதிரியான காணொலிகள் உங்களுக்கு வேணும்னு நீங்கள் நினச்சிங்கனாக்கா அடுத்து வரக்கூடிய நாட்களில் நீங்கள் இந்த வீடியோவை லைக் செய்து கொள்ளுங்கள். உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொண்டு ஷேர் செய்து கொள்ளுங்கள். மறக்காமல் நமது யூடியூப் பக்கத்திற்கும் முகநூல் பக்கத்திற்கும் சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்து வைத்துக் கொள்ளுங்கள். வானிலை தொடர்பான மேலும் பல பல தகவல்களுடன் அடுத்தடுத்த வீடியோஸில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். அதுவரையில் உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்களின் மாணவே. நன்றி, வணக்கம்.